பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் 38 பேர் அதிரடியாக கைது. ஈரானில் கடும் வெப்ப அலை வீசுவதால் அரசு அலுவலகங்கள் மூடல். hizbullah ஆயுதக்குழு மீது தாக்குதல் நடத்த தயாராகும் இஸ்ரேல். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்க 2 நாடுகளுக்கு தடை, காரணம் இதுதான். சீனாவில் கனமழை, மண் சரிவில் சிக்கி 11 பேர் பலி. என்னை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் இனி எப்போதும் வாக்களிக்க வேண்டியதில்லை, ட்ரம்ப் பரபரப்பு பிரச்சாரம். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியின் கால்பந்து மைதானத்தில் hizbullah தாக்குதல், 12 பேர் பலி. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 30 பேர் பலி. பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் 2024 டிக்கெட் விற்பனையில் சாதனை. பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் 2024 டிக்கெட் விற்பனையில் சாதனை. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் 2024 ஒலிம்பிக் தொடர் இன்று ஜூலை 26ஆம் தேதி பிரம்மாண்டமாக தொடங்கியிருக்கிறது. இது இந்திய நேரப்படி இன்று இரவு 11 மணி அளவில் ஒலிம்பிக் தொடக்க விழா நடைபெற இருக்கின்றது. 7500 விளையாட்டு வீரர்கள், 3 லட்சம் பார்வையாளர்கள் மற்றும் VIPகளுடன் பாரிஸ் தொடக்க விழா வண்ணமயமாக தொடங்க இருக்கிறது. இதனிடையில் பாரிஸ் ஒலிம்பிக் 2024 போட்டியில் அதிக எண்ணிக்கையிலான டிக்கெட்டுகள் விற்பனையாகி சாதனை படைத்திருக்கின்றது. அதன்படி இந்த போட்டியில் இந்த ஆண்டு ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் போட்டிகளில் 9.7 மில்லியன் டிக்கெட்டுகள் விற்கப்பட்டு அல்லது ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பாரிஸை பொறுத்தவரை ஒலிம்பிக்கிற்கு மொத்தம் 10 மில்லியன் டிக்கெட்டுகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. 9.7 மில்லியன் டிக்கெட்டுகள் விற்பனையான போதும் இன்னும் சில போட்டிகளுக்கான டிக்கெட்டுகள் விற்பனைக்கு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் விற்பனை அளவு மேலும் கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முந்தைய டிக்கெட் விற்பனை சாதனையாக 1996ஆம் ஆண்டில் அட்லாண்டா இடம் பிடித்திருந்தது. அப்பொழுது 8.3 மில்லியன் டிக்கெட்டுகள் விற்கப்பட்டன. இதற்கிடையே கடந்த ஏப்ரலில் தொடங்கி உள்ளூர் இளைஞர்கள், அமைச்சர் விளையாட்டு வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பிறருக்கு விளையாட்டுப் போட்டிகளுக்கான அணுகலை விரிவுபடுத்துவதற்காக சுமார் 1 மில்லியன் இலவச டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. என்னை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் இனி எப்போதும் வாக்களிக்க வேண்டியதில்லை, ட்ரம்ப் பரபரப்பு பிரச்சாரம். அமெரிக்காவில் வருகிற நவம்பர் 5ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுவது உறுதியாக இருக்கின்றது. அதே சமயம் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருந்தார். மேலும் துணை ஜனாதிபதியும் இந்திய வம்சாவளியுமான கமலா ஹாரிஸுக்கு தனது முழு ஆதரவை அளிப்பதாக ஜோ பைடன் அறிவித்திருந்தார். இந்த சூழலில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக கமலா ஹாரிஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் தேர்தல் பிரச்சாரம் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது.
இந்த நிலையில் என்னை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் இனி எப்போதும் வாக்களிக்க வேண்டியதில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக புளோரிடாவில் வெஸ்ட் ஃபார்ம் கடற்கரையில் நடந்த பிரச்சாரத்தில் கிறிஸ்தவர்களிடையே உரையாற்றிய ட்ரம்ப், நான் கிறிஸ்தவர்களை நேசிக்கின்றேன், நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவர்களை வெளியே வந்து வாக்களியுங்கள், இன்னும் 4 ஆண்டுகள் நீங்கள் மீண்டும் வாக்களிக்க தேவையில்லை, நாங்கள் சரி செய்து விடுவோம், அது உங்களுக்கே தெரியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்பின் இந்த கருத்துக்கள் இரு கட்சிகளும் தங்களின் தீவிர ஆதரவாளர்களை வாக்கெடுப்புக்கு வரவழைக்க வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டுகின்றன என்று கூறப்படுகிறது. இருப்பினும் ட்ரம்ப் பேசியது குறித்து பிரச்சாரத்தின் செய்தி தொடர்பாளர் ஸ்டீவன் சியோங் குறிப்பிடுகையில், ட்ரம்ப் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுகின்றார். இந்த நாட்டை ஒன்றிணைத்தல் மற்றும் ஒவ்வொரு அமெரிக்கனுக்கும் செழிப்பை கொண்டு வருவது பற்றி ட்ரம்ப் பேசினார் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானில் கடும் வெப்ப அலை வீசுவதால் அரசு அலுவலகங்கள் மூடல். காலநிலை மாற்றம் என்பது தற்பொழுது உலக நாடுகள் சந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கின்றது. அந்த வகையில் மேற்காசிய நாடான ஈரானில் கடும் வெப்ப அலை வீசி வருகின்றது. குறிப்பாக தலைநகர் தெஹ்ரானில் 107 டிகிரி அளவுக்கு வெயில் கொளுத்தி வருகிறது. இதனால் 200க்கும் மேற்பட்டோர் வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே சமயம் வெப்ப அலை காரணமாக அங்கு மின்சார நுகர்வும் பல மடங்கு அதிகரித்திருக்கின்றது. எனவே மின்சார ஆற்றலை சேமிக்க அங்குள்ள வங்கி, அரசு அலுவலகம் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வைத்தியசாலை உள்ளிட்ட அவசர சேவை நிறுவனங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பகல் நேரங்களில் பொதுமக்கள் தேவையின்றி வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதேபோல் கடந்த ஆண்டு அதிக வெப்பநிலை காரணமாக 2 நாட்கள் நாடு தழுவிய விடுமுறை விடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 30 பேர் பலி. இஸ்ரேல் மற்றும் காசா இடையிலான போர் கடந்த 9 மாதத்துக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் இதுவரை 38,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் மத்திய காசாவின் டெய்ர் எர்ஃபலா பகுதியிலுள்ள பள்ளிக்கூடத்தில் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் என மொத்தம் 30 பேர் பலியாகி இருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய படைகள் ரஃபா நகரின் மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளை நோக்கி முன்னேறும் போது இந்த தாக்குதல் அரங்கேறியிருக்கிறது. அமெரிக்காவுடன் கத்தார், எகிப்து உள்ளிட்ட நாடுகளின் முன்முயற்சியில் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேல் hamas போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தை தோல்வி முகத்தில் காணப்படுகின்றன. இஸ்ரேல் பிரதமர் அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் 38 பேர் அதிரடியாக கைது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் கிழக்கு பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கி உள்ளனர் என போலீசாருக்கு உளவு தகவல் கிடைத்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டின் பயங்கரவாத ஒழிப்புத்துறையைச் சேர்ந்த போலீசார் அதிரடியாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கின்றனர்.
இதற்காக பஞ்சாப் மாகாணம் முழுவதும் உள்ள நகரங்களில் இந்த மாதத்தில் 449 உளவு சார்ந்த சோதனைகளை நடத்தியிருக்கின்றனர். இதன் ஒரு பகுதியாக பயங்கரவாதிகள் 38 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இவர்களில் பலர் தெஹ்ரிகி தலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பின் உறுப்பினர்கள் எனவும் அல் கொய்தா இயக்க உறுப்பினர்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட IS அமைப்பை சேர்ந்தவர்களாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சோதனையில் அதிக அளவிலான வெடிகுண்டுகள், கையெறி குண்டுகள், ஆயுதங்கள், மொபைல் போன்கள், வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு கரன்சி நோட்டுகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியின் கால்பந்து மைதானத்தில் hizbullah தாக்குதல், 12 பேர் பலி. பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் லெபனானில் உள்ள hizbullah கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை முன்னெடுத்து வருகின்றனர். லெபனான் இஸ்ரேல் எல்லையில் இயங்கி வரும் hizbullah தற்பொழுது சிரியாவில் உள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பகுதியான கோலான் ஹைட்ஸ் பகுதியில் உள்ள கால்பந்து மைதானத்தின் மீது வான்வழியாக ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் மைதானத்திலிருந்த குழந்தைகள், இளைஞர்கள் உட்பட 12 பேர் பலியாக இருக்கின்றனர். சமீபத்தில் யெமனில் hauthis கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் அமெரிக்க தூதரகம் அருகே நடத்திய தாக்குதலால் கொந்தளித்த பிரதமர் நெத்தன்யாகு யெமனில் hauthis கட்டுப்பாட்டில் இருந்த துறைமுகத்தின் மீது தாக்குதல் நடத்தி அது எதிரிகளுக்கு ஒரு எச்சரிக்கை என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் hizbullah அமைப்பின் இந்த கால்பந்து மைதான தாக்குதல் குறித்து பேசியுள்ளவர் hizbullah அமைப்பு இதற்கு பெரிய விலையை செலுத்தியாக வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ஹிஸ்புல்லாவை அழித்தொழிக்க லெபனான் மீது இஸ்ரேல் போர் தொடுக்கும் என்ற பதற்றம் நிலவி வருகின்றது. லெபனானில் இஸ்ரேல் நுழைந்தால் தாங்களும் தீவிரமான போரில் இறங்குவோம் என்று ஈரான் அரசும் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது நடந்துள்ள தாக்குதல் மேலும் ஒரு போர் உருவாகும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தற்பொழுது அமெரிக்காவில் உள்ள நெத்தனியாக உடனடியாக நாடு திரும்ப உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. hizbullah போராளிகள் மீது தாக்குதல் நடத்த தயாராகும் இஸ்ரேல். இஸ்ரேல் மீது hamas போராளிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலாக இதுவரை 9 மாதங்களையும் கடந்து இஸ்ரேல் காசா மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனிடையே இஸ்ரேல் hamas இடையேயான போரில் hamas போராளிகளுக்கு ஈரான் ஆதரவுடன் யெமனில் செயல்பட்டு வரும் hauthis கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் hizbullah போராளிகளும் ஆதரவளித்து வருகின்றனர். குறிப்பாக இஸ்ரேல் மீது hamas தாக்குதல் நடத்திய கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் இஸ்ரேல் மீது hizbullah போராளிகளும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். லெபனானில் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற அரசு செயல்பட்டு வரும் நிலையில் நாட்டின் தெற்கு பகுதியில் hizbullah ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. அங்கிருந்து இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் அவ்வப்போது ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கடந்த 8 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் மீது hizbullah அவ்வப்போது ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் கோலான் ஹைட்ஸ் நகரில் மஜ்தல் சம்ஸ் பகுதியிலுள்ள கால்பந்து மைதானம் மீது hizbullah போராளிகள் நேற்று ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் பலர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. hizbullah தாக்குதலில் மைதானத்தில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர் சிறுமிகள் 12 பேர் உயிரிழந்ததாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் கூறி வருகிறது.
இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு குறிப்பிடுகையில், இந்த தாக்குதலுக்கு இதுவரை கொடுக்காத விலையை hizbullah கொடுக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். அதேபோல் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் hizbullah அனைத்து சிவப்பு கோடுகளையும் தாண்டிவிட்டது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து hizbullah தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேல் தற்பொழுது தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பாக பிரதமர், பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உள்பட இஸ்ரேல் அரசிலுள்ள முக்கிய நபர்கள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். முன்னதாக கால்பந்து மைதானம் மீதான தாக்குதல் நடந்த பின்னர் லெபனான் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. அதேவேளை லெபனானில் செயல்பட்டு வரும் hizbullah போராளிகளை குறிவைத்து மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்த இஸ்ரேல் தயாராகி வருகின்றதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே காசா முனையில் hamas போராளிகளுக்கு எதிராக தாக்குவதாக கூறி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராகவும் போர் தொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி hauthis கிளர்ச்சியாளர்களும் இஸ்ரேல் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தலாம் என்ற தகவல்களும் வெளியாக இருக்கின்றது. மேலும் ஈரானும் இஸ்ரேல் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்த போராளிகளுக்கு அதிக ஆயுதங்களை வழங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் மீது அனைத்து முனைகளிலிருந்தும் தாக்குதல் நடத்தப்படும் பட்சத்தில் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்கும். அதேவேளை லெபனானில் செயல்பட்டு வரும் hizbullah போராளிகள் மீது இஸ்ரேல் நிச்சயம் தாக்குதல் நடத்தும் என்பதால் மத்திய கிழக்கில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. அதேவேளை லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை தடுக்குமாறு அமெரிக்காவிடம் லெபனான் அரசு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. அதேபோல லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் போர் விரிவாகும் என்று எகிப்து தெரிவித்திருக்கின்றது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் லெபனான் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் எதிர்பாராத விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. சீனாவில் கனமழை, மண் சரிவில் சிக்கி 11 பேர் பலி. சீனாவில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 11 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். சீனாவின் கிழக்கு பகுதி முழுவதிலும் கேமி புயலால் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தென்கிழக்கு பகுதியில் பெய்து வரும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஹுனான் மாகாணத்தில் உள்ள ஹெங்யாங் நகரில் ஒரு வீட்டில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இதில் 11 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாக இருக்கின்றனர். 6 பேர் பலத்த காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கனமழையால் மலைப்பகுதிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியதால் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. சாங்காய் நகரின் டெலிவரி பாய் மீது மரம் விழுந்து சாங்காய் நகரில் டெலிவரி பாய் மீது மரம் விழுந்து இதில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கேமி புயல் சீனாவை அடைவதற்கு முன்பு பிலிப்பைன்ஸில் பெய்த கனமழையால் 34 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.